பரஞ்சுடர் ஞானம்.
பனாரஸ் ரயில்வே ஸ்டேஷனில் காசி ராமேஸ்வரம் ரயில் நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த சிமெண்ட் பெஞ்சில் ஒரு காட்சி. ஒரு குழந்தை, சிறு குழந்தை விளையாட்டுத்தனமாக ஓடிக்கொண்டிருந்தது. அவர் தாயார் விரட்டி கொண்டே இருந்தார். துரத்தி கொண்டே சென்ற பொழுது அந்த குழந்தை இப்படியும் அப்படியுமாக திரும்பி திரும்பி ஓடியது. களைத்து போன அந்த தாயார் அப்படியே உட்கார்ந்து விட்டார் அந்த சிமெண்ட் பெஞ்சில், மூச்சு வாங்கி கொண்டிருந்து. ஆனால் தன் குழந்தை எங்கே போய்விட்டது, எப்படி வருகிறது என்று கவனித்து கொண்டே இருந்தார் ஓரக்கண்ணால். ஏன்னா குழந்தை ரயில்வே ஸ்டேஷன் எங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு உருண்டாங்க பம்பாயிடுமே, அதனால் வந்து அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்பொழுது காசி விஸ்வநாத சுவாமி ராமேஸ்வரனிடம் அந்த காட்சியை காண்பித்தார். ராமேஸ்வரன், அங்கே நீயும் தான் பார்த்தாய், அந்த தாய் தனது குழந்தையை துரத்தி கொண்டே போனார். அந்த குழந்தை ஒளிந்து ஒளிந்து போய் ஒரு பக்கமாக மறைந்தது. இவள் களைத்து போய் உட்கார்ந்து விட்டால் இவருடைய கவனம், எண்ணம், உயிர் எல்லாமே அந்த குழந்தை போன பக்கத்தில் இருந்தது. ஏன்னா தாய் இல்லையா? அப்போ அந்த குழந்தை மெல்ல மெல்ல தனது கை விரலை நகத்தை கடித்து கொண்டே மெல்ல மெல்ல சத்தம் இல்லாமல் அந்த தாய்க்கு பின்னால் வந்தது. அது அவளுக்கு நன்றாக தெரிகிறது. அப்படியே உட்கார்ந்திருந்தார். பார், ஆமாம் சாமி, நானும் பார்த்தேன் என்றார் ராமசாமி. இப்போ பாரு, அந்த குழந்தை திரும்பி வருது, அந்த அம்மாவை தேடி வருது. எப்படி வருது? மெல்ல மெல்ல அடிமேல் அடியெடுத்து வைத்து வருகிறது. அம்மா பார்த்தால் விசுக்கென்று திரும்பி அந்த குழந்தை கட்டிப்பிடித்துக் கொண்டார். ஓடி சென்றது. இந்த காட்சியை காசி விஸ்வநாத சுவாமி ராமேஸ்வரனுக்கு காட்டிவிட்டார். காட்டிவிட்டு இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று கேட்டார். எனக்கு ஒன்றும் தெரியவில்லை சாமி என்றார் ராமேஸ்வரன். மணிவாசக பெருமான் சிவனை பற்றி வர்ணிக்கும் ஒரு பாட்டு இது இங்கு காட்சியாக வந்திருக்கிறது. அவர் இறைவனை தேடி தேடி ஓடினாராம். இறைவன் இவனிடமிருந்து தப்பித்து தப்பித்து ஓடினாராம். ஒரு கட்டத்தில் சிவன் இவனை தேடி வந்தாராம். இவர் களைத்து போய் உட்கார்ந்திருந்த பொழுது இவர் தேடி வந்து இவனை அரவணைத்துக் கொண்டார்.
மணிவாசகரும் அவரை அரவணைத்துக் கொண்டார். இதுதானப்பா இறைவனும் மனிதனோடு செய்யும் திருவிளையாட்டு, உனக்கு புரிகிறதா என்று கேட்டார். நன்றாக புரிகிறது. இந்த காட்சி இதற்கென்று அமைந்து போல் இருக்கிறதே என்றான் அவன். ஆமாம், அவர் பாடலில் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுதான் இங்கே நடந்திருக்கிறது. இறைவன் பக்குவமில்லாத ஆன்மாக்களுக்கு இது போன்ற காட்சிகளை நேரடியாகவே எடுத்துக் கொடுத்து விளக்குவான். அந்த வகையில் இப்போ நாம் இருவரும் சிவனை, காசி விஸ்வநாதனை எண்ணி நன்றியோடு வணங்கிக் கொள்வோம் என்றார். அவருடைய கண்களில் ஈரம் படித்தது. ரயிலும் புறப்பட்டது.